எப்பவுமே ரெண்டு விதமான குரூப் இருக்கு. ஒன்னு கர்த்தருக்காக, மற்றொன்று உலகத்துக்காக. இப்ப பாருங்க, யேசபேல் என்ன செஞ்சானா, இஸ்ரவேலுக்குள்ள வந்தான். ஆகாபுக்கு மனைவியானாள், இஸ்ரவேலுக்கு ராஜாத்தியானாள். அவன் என்ன செஞ்சானா, அவளுடைய தேசத்திலிருந்து அவளுடைய பூசாரிகள், பாகாலுக்குன்னு பூசாரிகள் இருக்காங்க அங்க சீதோன்ல, 450 பேரை அங்கிருந்து இறக்கணும், இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள இறக்கணும். அதுபோக தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 400 பேர்த்த இறக்குனான். ஏறக்குறைய 850 பேரை இஸ்ரவேல் தேசத்துல கொண்டு வந்தான். கொண்டு வந்து என்ன செஞ்சான்னா, முழு இஸ்ரவேலுக்குள்ளேயும் இந்த பாகாலுடைய பூசாரிகளை அனுப்பி அங்கங்க கன்வென்ஷன் மீட்டிங் வச்சான். அங்கங்க என்ன பண்ணா, நாம் எப்படி கூட்டங்களெல்லாம் வச்சு நடத்தணுமோ அதே மாதிரி அவளும் கூட்டங்களை வச்சு நடத்தினான். அவங்களுடைய கூட்டத்துல பாகாலின் பூசாரிகள் தான் சிறப்பு பிரசங்கியார்கள். அவங்க போய் ஒவ்வொரு பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் அவர்கள் பிரசங்கித்தார்கள். என்ன பிரசங்கித்தாங்கன்னா, இஸ்ரவேல் தேசம் செழிப்பா இருப்பதற்கு காரணம் கர்த்தர் அல்ல, இஸ்ரவேல் தேசம் செழிப்பா இருப்பதற்கு காரணம் யேசபேலின் கடவுள் பாகால். இஸ்ரவேல் தேசத்தை செழிப்பாக்கினது என்ன வசனம்? பனியும் மழையும் இஸ்ரவேலை செழிப்பாக்கினது. அங்க இன்றைக்கு வரைக்கும் பனியும் மழையும் தான் இஸ்ரவேல் என்ன பண்ணுது, செழிப்பாக்குது. இது ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல ஈசாக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கும் போது, அதாவது யாக்கோபை ஆசீர்வதிக்கும் போது, வானத்து பனியினாலும் மழையினாலும் உன் தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று ஆசீர்வதித்தார். இதே வார்த்தையை மோசே சொல்றார். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 13வது வசனம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல அவர் சொல்றாரு, வானத்து பனிமை, வானத்து பனி, பூமியில் இருக்கிற சூரியன் பக்குவப்படுத்தக்கூடிய கனி, சந்திரன் பக்குவப்படுத்தக்கூடிய கனி, கொழுமை, இது எல்லாமே பனியினாலும் மழையினாலும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் என்று மோசே இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறார். அது மட்டும் வாசிச்சிட்டீங்களா? உபாகமம் 33ஆம் அதிகாரம் 28வது வசனம். யாக்கோபு தனித்து சுகித்திருப்பான், அவனுடைய தேசம் பனியினாலும் மழையினாலும் செழித்திருக்கு. அல்லேலூயா. வாசிங்க.
இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான்.
இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான்.
யாக்கோபின் ஊற்றானது
யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்ச ரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும்.
தானியமும் திராட்சரசம் உள்ள தேசத்திலே இருக்கும். இருக்கும். அவருடைய வானமும்
அவனுடைய வானமும் பனியை பெய்யும்.
பனியை பொய்யும்.
அப்ப இஸ்ரவேலுடைய தேசத்தினுடைய செழிப்புக்கு காரணம் வானத்து பனி, பூமி, வானத்திலிருந்து வரக்கூடிய மழை, பூமியிலிருந்து எழும்பக்கூடிய பனி. அல்லேலூயா. இதுதான் இஸ்ரவேல் தேசத்தை என்ன பண்ணுச்சுன்னா செழிப்பாக்கி கொண்டிருந்தது. இன்னைக்கு நேரத்துல இல்ல, ஆபிரகாமுடைய காலத்திலிருந்து அப்படித்தான். அல்லேலூயா. ஆபிரகாம் என்னைக்கு தேவனுடைய உடன்படிக்கைக்குள்ள வந்தாரோ அன்னைக்கு இஸ்ரவேல் தேசம் ஆசீர்வாதமா இது மாறினது. அந்த ஆசீர்வாதம் யாக்கோபினுடைய உச்சந்தலையிலே இறங்கினது. அல்லேலூயா. அப்போ இஸ்ரவேலுடைய செழிப்புக்கு காரணம் கர்த்தர். ஆனா இப்ப என்னாச்சு? யேசபேலுடைய தந்திரத்தினாலே, பாகால் பூசாரிகளுடைய பிரசங்கத்தினாலே முழு இஸ்ரவேல் தேசமும் சோரம் போனது. ஏன்னா அங்கங்க அங்கங்க போய் என்ன பண்ணாங்க இவங்க? மீட்டிங் நடத்தி இஸ்ரவேலுடைய செழிப்புக்கு காரணம் பாகால் தான். ஏன்னா இஸ்ரவேல் செழிப்படைறதுக்கு காரணம் என்னது? பனி, மழை. இந்த ரெண்டையும் கொடுப்பது பாகால் தான். பாகால் என்றால் என்ன அர்த்தம்? பாகால் என்று சொன்னால் வானத்தின் அதிபதி. அதனால அவர் வானத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால, அவர் ஒரு விவசாய கடவுளா இருக்கிறதுனால இஸ்ரவேலுடைய செழிப்புக்கு காரணம் பாகால் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய காதுகளிலும் அது ஓதப்பட்டது. இதை கேட்டு இஸ்ரவேலில் அநேகர் பாகாலை பின்பற்றி போனார்கள். ஏன்? முழு இஸ்ரவேலும் துர்க்குணம் என்கிற, பொல்லாப்பு என்கிற, விக்கிரக ஆராதனை என்கிற அந்த மாவாக அவர்கள் மாறிவிட்டார். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பவுல் சொன்ன மாதிரி துர்க்குணம் பொல்லாப்பு என்கிற மாவா அது மாறி போச்சு. இப்ப முழு இஸ்ரவேலும் பாகால் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த காலகட்டத்துலதான் கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி என்று எழுதப்படுகிறது. எலியாவை குறித்து கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? யாக்கோபு எழுதுறார் பாருங்க. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அவனுடைய ஜெபம் என்ன? மழை பெய்யக்கூடாது.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
3 வருஷமும் 6 மாதமும் மழை பெய்யாமல் இருந்தது.
பூமியின்
இஸ்ரவேலில செழிப்புக்கு காரணம் பனி மழை, அதை கொடுக்கிறது பாகால்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்படியா? அப்ப செழிப்புக்கு காரணம் பாகால் தானா? இல்ல, செழிப்புக்கு காரணம் கர்த்தர் தான். அதை நான் நிரூபிக்க போறேன். இப்ப என்ன செய்ய போறேன் நானு? வானத்து பனியையும் மழையையும் நான் அடைக்க போகிறேன். எலியா எப்பேற்பட்டாளா? எலியாவோட எண்ணமெல்லாம் என்ன? நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன். எலியாவுடைய சூழ்நிலை என்னன்னு பாருங்க. எலியாவை குறித்து பரிசுத்த ஆவியானவர் எப்படி எழுதுறாரு பாருங்க. கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா, despite that makes captive, that makes captive அப்படின்னு சொல்லப்படுது. ஹீப்ருல, எபிரேய பதத்துல டிஸ்பைட் அப்படின்னா சிறை பிடிக்கப்பட்டவன் என்று அர்த்தம், சிறை ஆக்கப்பட்டவன் என்று அர்த்தம். இன்னும் சொல்ல போனா இன்னொரு மொழி சொல்றாங்கன்னா பஞ்சம் பிழைப்பவன், பஞ்சம் பிழைக்கிறதுக்கு ஓடுறவன். இன்னும் சொல்ல போனா குடியானவன் சொல்றாங்க. எது எப்படியோ அவன் கீலேயாத்தின் குடிகளிலே ஒரு திஸ்பைட்டா இருந்தான், திஸ்பியனா இருந்தான். திஸ்பியன் என்று சொன்னால் முழுவதும் இழந்து அடிமையாக்கப்பட்டவன், முழுவதும் இழந்தவன். சொல்லுங்க, முழுவதுமே இழந்தவன், கைதியாக்கப்பட்ட ஒரு நிலைமை, எல்லாவற்றையும் இழந்தவன்.
இல்லை.
அவன் சொல்றா, இஸ்ரவேலின் செழிப்புக்கு காரணம் கர்த்தர் தான், கர்த்தர் தான் தெய்வம் சொல்றான். இஸ்ரவேல்ல சோரம் போனாங்க பாத்தியா, அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறவங்க, எல்லாம் இருக்கிறவங்க, பரிபூரணம் உள்ளவங்க, அவங்க சொல்றாங்க பாகால் தான் தெய்வம் சொல்லி. எல்லாத்தையும் இழந்த எலியா சொல்றான் கர்த்தர் தான் தெய்வம் சொல்லி. இதுதான் அவன் சொல்றான், நான் சேனைகளின் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன், எல்லாவற்றையும் நான் இழந்திருக்கலாம், ஆனா உம்மை நான் இழக்கலாம் ஆண்டவரே அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். இப்ப திஸ்பைட் அப்படின்னு சொன்னா, திஸ்பியன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, எல்லாவற்றையும் இழந்து கைதியாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அடிமை. இன்னும் சொல்ல போனா அடிமைகளுக்கு அடிமை.
எப்படி இயேசு அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தார், அது மாதிரி எலியா அடிமைகளுக்கு அடிமையாய் இருந்தார். திஸ்பைட்டுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல அது சொல்லப்பட்டிருக்குது. 18ஆம் அதிகாரத்துல 25லிருந்து 34 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது, மத்தேயு 18:25-34 இயேசு ஒரு உவமை சொல்றார் பாருங்க. அதுல திஸ்பியன் என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. திஸ்பியன்கிற வார்த்தைக்கு ஒரு விளக்கத்தை இயேசு அங்க கொடுக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம்.
எப்படியெனில்
எப்படியெனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால். யாரு திஸ்பைட்டுங்கிறத சொல்றேன். கடனை தீர்க்க நிர்வாகம் இல்லாதபடியினால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படிக்கு கட்டளையிட்டான். யாரு திஸ்பியன்? திஸ்பியன் என்றால் என்ன? எல்லாவற்றையும் இழந்து அடிமையாக்கப்பட்டவன். எதில் நடந்தான்? கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாத, அவனுக்கு நிர்வாகம் இல்லை. அநேகமா எலியா ஒரு குடியானவனா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவனுக்கு வயல்வெளியெல்லாம் இருந்திருக்கலாம், அவனுக்கு மனைவி பிள்ளைகளும் இருந்திருக்கலாம். அல்லேலூயா. பாருங்க, அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். கடன்பட்டவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அப்ப எலியா ஏதோ ஒரு கடன் பிரச்சனையில் இருந்திருக்கலாம், அதை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அவன் தனக்கு உண்டான வயல்வெளிகளை விற்றான், பிள்ளைகளை விற்றான், மனைவியை விற்றான், தன்னையும் விற்றான். அல்லேலூயா. அப்போ என்ன பண்ண முடியல? அடைக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு பேரு தான் திஸ்பியன். இதைத்தான் ஆவியானவர் சொல்ற, எலியா நம்மை போல, நம்ம விட பாடுள்ள மனுஷன் எலியா. நம்மை போல அப்படிங்கிறத விட நம்மை விட பாடுள்ள மனுஷன் எலியா. எல்லாத்தையுமே இழந்தான் பாருங்க. ஆனா கர்த்தர் தான் தெய்வம் சொன்னான். சவால் விட்டான். ஒரு அடிமை, அடிமைகளுக்கு அடிமை, ராஜாவுக்கு முன்னாடி நின்று சவால் விடுறா. என் வார்த்தையின் படியே அன்றி இஸ்ரவேலிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். அல்லேலூயா. ஏன்னா இவன் கொஞ்சம் புளிச்சமா, இந்த மாவை குறிச்சு கர்த்தர் சொல்றாரு, கிங்டம் ஆஃப் காட், கிங்டம், தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? அதை முதல்ல விளக்கிங்க. தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனுடைய அதிகாரம், தேவனுடைய ஆளுகை, தேவன் ராஜாவாய் உட்கார்ந்து ஆட்சி செய்கிறது. இயேசு சொன்னார் லூக்கா 17ஆம் அதிகாரத்துல 21வது வசனத்துல 22வது வசனத்துல எல்லாரும் வந்து கேட்கிறாங்க, தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும்னு சொல்லி. ஆண்டவர் சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமா இப்ப வராது அப்படின்னு வரும், பிரத்யட்சமா வரும். இப்ப தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்குது. எப்ப ஆண்டவரே வந்துச்சு தேவனுடைய ராஜ்யம்? தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வந்துருச்சுங்கிறார். தேவனுடைய ராஜ்யம் என்பது விசுவாசம். தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனுடைய அதிகாரம். தேவனுடைய ராஜ்யம் என்பது பரிசுத்த ஆவியானவர். தேவனுடைய ராஜ்யம் என்பது அவருடைய ஆள் தத்துவம் முடிந்த அதிகாரங்கள். இதுதான் தேவனுடைய ராஜ்யம். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய விசுவாசம். அல்லேலூயா. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிறார் பவுல் எழுதுறார். அப்ப இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய இருதயத்துல நாம் அவருக்கு ஒரு சிம்மாசனம் கொடுத்திருக்கிறோம். அவர் என்ன பண்றாரு? நமக்குள்ள இருந்து, அந்த விசுவாசத்துல தான் நம்ம அவரை பார்க்கிறோம். நமக்குள்ள இருந்து என்ன செய்யறாருன்னா நம்மை மாற்றுகிறார். அந்த ஸ்திரீ என்ன பண்ணாலாம்? 3 படி மாவிலே அதை அடக்கி வைத்தாள். சொல்லுங்க, எத்தனை படி மாவுல? 3 படி மாவில. அந்த ஸ்திரீ யாரு? சபை. சபைதான் அந்த ஸ்திரீக்கு அடையாளம்.